அயலி தொடரில் நம்பிக்கை இழந்து காணப்படுறாங்க அயலி. மிஸ்டர் எக்ஸ் கபிலன் தான் தெரிஞ்சும் தங்கச்சி கழுத்தை தாலி கட்டுறதை நிப்பாட்ட முடியலன்ற மனவேதனையில் இருக்கிறாங்க. ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது. அவன் என் தங்கச்சி புருஷனாயிட்டான், எப்படி நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு, உங்கள் அம்மாவுக்கு எதிரான விஷயங்களை நீங்கள் மாற்றி கொண்டு வரணும்னா இந்த வர்மாவை நீங்கள் பிடிச்சே ஆகணும். அதுக்கு நீங்கள் மனம் தளரக்கூடாது. நீங்கள் ஒரு சாதாரண குடும்ப பெண் கிடையாது, நீங்கள் ஒரு பெரிய அண்டர் கிரவுண்ட் போலீஸ் ஆஃபீஸரு சொல்லி அவங்களுடைய எனர்ஜியை தூண்டி விடுறாரு. பிறகு அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகிறாங்க. மண்டபத்தில் கல்யாணம் தாலி கட்டி ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிடுது. ஈவினிங் ரிசப்ஷனுக்கு ஊர்வலம் வராங்க. அந்த ஊர்வலத்தில் இந்திராணி அயலியை ஆட சொல்கிறாங்க. நான் எப்படி ஆடுறது அப்படின்றாங்க. பிறகு நீ அயலியோட பாட்டி நீங்களும் ஆடினாக்கா அயலி ஆடுவான்றாங்க. அதுக்கு பாட்டியும் ஆட சொல்கிறாங்க. மற்றொரு புறம் கபிலோட அப்பா டான்ஸ் ஆடுறாரு. அங்கே வர்மா ஆட்களோட நிற்கிறான், அவனும் ஆடுறான். ஒரு கட்டத்தில் ஒரு வெடிகுண்டு வெடிக்கிற சத்தம் கேட்குது. அப்போ கபிலனோட அப்பாவை அங்கே காணோம். எல்லாரும் தேடுறாங்க. அவன் வர்மா தான் கூட்டிகிட்டு போயிருப்பான்றது கபிலனுக்கு தெரியுன்றதுனால அவன் மட்டும் தனியாக ஓடுறான். உங்களை ஃபாலோ பண்ணி பின்னால் அயலியும் சிவாவும் போகிறாங்க. வர்மாவுடைய ஆட்கள் கபிலனோட அப்பாவை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. அவரோட சொல்லி சத்தம் போடுறாரு. நீ எதுக்காக கடத்தியிருப்பேன்னு எனக்கு தெரியும், பணம் தானே வேணும், கேட்டால் தூக்கி கடாசிருப்பேன் பிச்சை காசை அப்படின்றாரு. பிச்சை காசுலாம் எனக்கு தேவையில்லை, நான் எதுக்கு கடத்தியிருப்பேன்னு உண்மை தெரிஞ்சால் நீ உயிரோடவே இருக்க மாட்டே அப்படின்னு சொல்கிறாரு. அவர் தொடர்ந்து சத்தம் போடவே அவர் அவர் அடிச்சிடறான். அவர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அப்பாவை தேடி கபிலன் வரான். வர்மா கிட்ட கெஞ்சுறான், எங்கள் அப்பா எங்கே, விட்டுடு, அவரை ஒன்றும் பண்ணாத, அவருக்கு எதுவும் தெரியாதுன்னு. உனக்கு கொடுத்த டைம் ரொம்ப முடிஞ்சு போச்சு, உன் மேலே போலீஸுக்கு சந்தேகம் ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். சிவா துப்பாக்கியால் சுட்டு உள்ளே வரவே ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுறாங்க. ஒரு ஆள் மட்டும் துப்பாக்கி முனையில் மாட்டிக்கிறாரு. கடைசியில் சிவாவை திசை திருப்பி துப்பாக்கியை தட்டி விட்டு தட்டி விட்டுடுறாரு.